Hi friends, Kumbakonam real estate and Greenz real estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் டு தஞ்சாவூர் மெயின் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ரோடு சைட்டு, அதாவது commercial property and multi commercial property, எல்லா விதமான யூசேஜுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 14 அடி, லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 90லேருந்து 100 அடி இருக்கும். லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஷாப்ஸ் கட்டிக்கலாம், கடை கட்டிக்கலாம், உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு லாட்ஜ் கட்டிக்கலாம், ஹாஸ்பிட்டல், ரெஸ்டாரண்ட், மளிகை கடை, இந்த மாதிரி எல்லா விதமான ரெண்டு பக்கமும் பஸ்ஸு போயிட்டு இருக்கும். வேணுங்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. Hi friends, Kumbakonam real estate and Greenz real estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் டு தஞ்சாவூர் மெயின் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ரோடு சைட்டு, அதாவது commercial property and multi commercial property, எல்லா விதமான யூசேஜுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 14 அடி, லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 90லேருந்து 100 அடி இருக்கும். லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஷாப்ஸ் கட்டிக்கலாம், கடை கட்டிக்கலாம், உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு லாட்ஜ் கட்டிக்கலாம், ஹாஸ்பிட்டல், ரெஸ்டாரண்ட், மளிகை கடை, இந்த மாதிரி எல்லா விதமான ரெண்டு பக்கமும் பஸ்ஸு போயிட்டு இருக்கும். வேணுங்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.